இயேசு கிறிஸ்துவன் இன்ப வீர்த்தெழுந்த நாமத்தினாலே அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன் அற்புதமான நாளிலே ஆண்டவர் ஒரு மனிதனை தேடி வருகிறார் யார் யார் அந்த நபர் பெரிய தீர்க்க தரிசியா பெரிய ஊழியக்காரனா பணக்காரனா படித்தவனா பட்டம் பெற்றவன் யார் அவன் இல்லைங்களா அப்படி பார்க்கும்போது இல்ல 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 அவன் சாதாரண மனுஷன் அது கூட மனுஷனாகவே என்ன படல சமுதாயத்துல லூக்கா ஏழு சொல்கிறது நெடு நாளாய் பிசாசுகள் பிடித்தவனும் வஸ்திரம் தரியாதவனும் வீட்டில் தங்காமல் பிரேத கல்லறையில் தங்கினவன் சங்கிலிகளால் விலங்குகளால் கட்டுண்டு காவல் பண்ணப்பட்டு இருந்தவன் ஐயா அவர் யாரை தேடி வந்தாருங்க சாயல உருவாக்கப்பட்ட மனிதன் நிர்வாண கோலத்தில் காணப்படும் பொழுது தங்கிக் கொள்ள முடியாதபடி அவனை தேடி ஓடி வருகிறார் அந்த நேரத்தில் நிலைமை எப்படி இருக்கிறது அவனுடைய இருப்பிடம் கல்லறையாய் இருக்கிறதே சரீரம் முழுவதும் காயப்பட்டவனாய் கிழிந்தவனாய் அப்படியே அலங்கோலமாய் காணப்படுகிறான் நம்மை அலங்கரிக்க அவர்தானே அலங்கோலமானார் அதை பார்த்த பிறகு அவரால் அந்த இடத்தை விட்டு கடந்து போகவே முடியவில்லை இவரை வர முடியாதபடி கடல் தடை செய்கிறது இவர் கடல் கடந்து பல போராட்டம் பாருங்களேன் பேசுகிறான் ஏசுவை கண்டபோது போது இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே எனக்கும் உமக்கும் என்ன என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு உமை வேண்டிக் கொள்கிறேன் என்று மகா சத்தமிட்டு சொன்னான் பாருங்க பிசாசு ஜோம் பண்ணுது இல்லைங்களா நம்ம எப்ப தெரியுமா ஜோம் பண்ணுவோம் அர்ஜென்ட்டுக்கு ஆபத்துக்கு அவசரத்துக்கு ஆக்சிடென்ட்டுக்கு பிரச்சனைக்கு போராட்டத்துக்கு பணம் என்ன ஜோம் பண்ணுவோம் நல்லா இருந்தா பண்ணுவோமா டைமே இருக்காது ஒரே பிஸி இல்ல இல்லையா நீங்க நல்லா இருக்கும் போது அழகா இருக்கும் போது அன்பா இருக்கும் போது ஆதரவா இருக்கும் போது பலனா இருக்கும் போது உன் முழங்காலில் முடக்கி பார் மூடுனால் முடியாது முழங்கால முடியும் ஹால லூயா இந்த பிசாசு பிடித்தவன் கேட்கிறான் எட்டு முப்பத்தி ஒண்ணு லூக்காலே தங்களை பாதாளத்துல போக கட்டளையிடாதபடிக்கு அவர்களை வேண்டி கொண்டன பாருங்க அவனுக்குள்ள ஒன்னு ரெண்டு பிசாசு இல்லைங்க ஆறாயிரம் பிசாசுன்னு சொல்றாங்க லேகியோன் அந்த ஆறாயிரம் பிசாசுக்கு ஒரு சின்ன ஒத்துமை நான் கன்னி பிசாசு நான் கிழ பிசாசு நான் வாலிப பிசாசு நான் அந்த பிசாசுன்னு சொல்லல நான் இங்க அடிப்பட்டு சத்த பிசாசு நான் ட்ரெயின் சொல்லிச்சா குடும்பத்துல அஞ்சே அஞ்சு பேர் இருக்கிறாங்க அஞ்சு பேர் ஒத்துமை இல்ல இல்ல ரெண்டு மகன் ரெண்டு மருமகள் ரெண்டு குழந்தைங்க வச்சுங்களேன் ஒத்துமை இருக்குதா அப்பா அம்மா மாமனார் ஒத்துமை இல்லையே இந்த பிசாசு ஒத்துமையா இருக்குது ஒத்தனுக்குள்ளே இல்லையா அதனாலதான் ஆண்டவர் இவனை தேடி வருகிறார் பாருங்களேன் அவனுடைய வாழ்க்கையில் ஏசு குறிக்கிட்ட போது நுழைந்த போது அந்த அவன் பேசின வார்த்தை என்ன அந்த பிசாசுகள் அந்த மனுஷனை விட்டு நீங்கிற்று பிசாசுகள் போன மனுஷன் வஸ்திரம் தரித்து இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து புத்தி தெளிந்தவனாக கண்டார்கள் அவ முதல்ல என்ன சொன்னாங்க என்னை விட்டு போய்விடு இயேசுவே என்று சொன்னான் முதல்ல பிசாசு உள்ளிருக்கும் போது பிசாசு போன பிறகு என்ன சொன்னான் தெரியுங்களா உம்மோடு இருக்க உற்றோ வேண்டும் என்று வேண்டிக்கொண்டான் ஹalleluya ஹalleluya ஐயா நாம் இயேசுவோடு இருக்கும் பொழுது நாம் அவரைப் போலவே மாறிவிடுவோமே நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நம்மோடு இருந்தால் எல்லாம் தலைக்கீழாய் மாறும் உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் உன் சஞ்சலம் சமாதானமாய் மாறும் உன் கண்ணீருக்கு ஒரு விலை உண்டு நீ கவலையே படாத

பிடித்தவனை நோக்கி வந்து அவனை தேடி வந்து அவனை சுகம் கொடுத்த தெய்வமே ராப்பகலாய் உங்களை தேடுகிற பிள்ளைகள் உண்டு கத்தாவே எவ்வளவு பட்ட பலகீனப்பட்ட சரீரத்தோடு உங்களை கூப்பிடுகிறார்களே இந்த ராத்திரி வேலையில கத்தாவே பகல் வேலையில கத்தாவே நாள் முழுவதும் ஆண்டவரை அவர்களுக்கு வேண்டிய சுகம் பலன் ஜீவனை தந்து உமக்கு உயிருள்ள வல்லமுள்ள சாட்சியாய் நிறுத்துவீராக வல்லமுள்ள ஆண்டவர் மகிமையான கரண வாழ்க்கையில செய்யுங்கப்பா ஏசு கிறிஸ்துவின் உயிர் திறந்து பலமுறை நாமத்தினால என் தேவனதை செய்யும்படியா என்னோட பாதப்படியிலே தாழ்மையாய் ஒப்புக் ஜபதி ஜெயம் எடுக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் கத்திரவன் ஆசையை வதிப்பாராக பிரைஸ்